வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினேழு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்றைக்கு இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தெற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது குமரிக்கடலின் தெற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆக தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு வட மாவட்டங்கள், கடலூர் மற்றும் கடலூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களில் நல் நேற்றைக்கு முன்னிரவு வரை வெளுத்த மழை. ஆனால் நிறைய இடங்களில் ஒதுக்கியும் இருந்தது. அதற்கு பிறகு நள்ளிரவில் டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்து பிறகு தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் விருதுநகர் மற்றும் தென்காசி மாவட்டத்தில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ கிடைக்கப்பட்ட தகவலின்படி மழைப்பொழிவு சித்திரக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டம் நூத்தி ஒரு மில்லிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கிடைக்கப்பட்டதன் அடிப்படையில் இதுவரைக்கும் கடலூர் மாவட்டம், அதாவது பரங்கிப்பேட்டைக்கும் கடலூருக்கும் இடைப்பட்ட காயல்பட்டு எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. காயல்பட்டு சாமியார்பேட்டைக்கு அருகிலே, அதாவது பரங்கிப்பேட்டை மற்றும் கடலூருக்கும் இடைப்பட்ட முட்லூருக்கும் கடலூருக்கும் இடை, அதாவது சிப்காட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி காயல்பட்டு எழுபத்தெட்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக உத்தம சோழ மங்கலம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர். அது எங்க இருக்குன்னா சிதம்பரம் அண்ணாமலை நகருக்கு தெற்கே, சாரி கிழக்கே இருக்கிறது உத்தம சோழமங்கலம். அதாவது பழைய பழையாருக்கும் பரங்கிப்பேட்டைக்கும் இடைப்பட்ட சிதம்பரத்திற்கும் கிடைக்கக்கூடிய பகுதி உத்தம சோழமங்கலம். அதிகபட்சமாக காயல்பட்டில் எழுபத்தெட்டும் சித்திரக்கோட்டையில் நூற்றி ஒரு மில்லிமீட்டர் பெய்திருக்கு. மேலும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தையும் தருமபுரி மாவட்டத்தையும் சேலம் மாவட்டத்தையும் பெரும்பாலும் ஒதுக்கி இருந்துச்சு. திருவண்ணாமலை மாவட்டத்தையும் திருப்பத்தூர் மாவட்டத்தையும் ஒதுக்கி இருந்தது. தூறலோட போயிடுச்சு, மேகமூட்டத்தோட போயிடுச்சு, குளிரோட போயிடுச்சு. ஆனால் அதையும் தாண்டி நீலகிரி மாவட்டத்தோட பகுதிகளிலேயும் மழை பொழிந்திருக்கிறது. கொடநாடு பத்தொன்பது மில்லிமீட்டர், கோத்தகிரி பதினேழு மில்லிமீட்டர் பெய்திருக்கு. கிடைக்கப்பட்ட மழை தகவலை பார்ப்போம். அதே போல கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்திலையும் திண்டுக்கல் மாவட்டத்திலையும் மழை பொழிந்தது. ஒட்டன்சத்திரத்திற்கு கூட மழை. ஆக கோரிக்கடவு முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. அதே போல மடத்துக்குளம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கோமங்கலம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சிஞ்சுவாடி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆழியாறு இருபது மில்லிமீட்டர் மழைப்பொழிவு.
டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மேலவாசல், நம்மிடத்துல மேலவாசல்ல இருபது மில்லிமீட்டர் மழை, மென்னார்குடி மன்னார்குடி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக உள்ள நுழைஞ்சது மதுரை வயல் வரைக்கும் தான் உள்ள நுழைஞ்சிருக்கு. மதுரை வயலில் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், கடலோரத்தில் ஐஸ் ஹவுஸ் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். மேலும் பல இடங்களில் மழை. வளசரவாக்கம் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், உத்தண்டி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர். ஆனால் ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டத்துக்கு கிடைக்கல. அதான் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்திற்கு பெரிதாக இருக்காது அப்படின்னு சொன்னோம். ஆனால் வட சென்னை பெய்திருக்கு, ஆனால் திருவள்ளூருக்கு கிடைக்கல. அப்படியே ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோரத்துக்கு தூரலோட அப்படியே போயிடுச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தெற்கே தான் நல்ல மழை. திருவண்ணாமலையில் கூட ஒரு சில இடங்களில் பெய்திருக்கு, ஒரு சில இடங்களில் இல்லை. ஆனால் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம், செங்கல்பட்டு எல்லாம் கடலூர்லாம் கனமழை பொழிந்திருக்கிறது. மயிலாடுதுறையெல்லாம் அது க மழைப்பொழிவு கிடைக்கப்பட்டது அறிவிப்போம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் கூட இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். பெருநாளி நீண்ட இடைவெளிக்கு பிறகு மிகவும் தண்ணீர் பிரச்சனை உள்ள பெருநாளி பகுதி, பூச்சி விரட்டி அடிக்க கூட மருந்துக்கு அதை பூச்சி விரட்டிக்கு கலவை போடுவதற்கு கூட தண்ணீர் கிடைக்காமல் மிகவும் அவதிப்பட்டு வந்தார்கள். பெருநாளி முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தது கடல்குடி இருபத்தி நாலு மில்லிமீட்டர். இவையெல்லாம் ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு சுற்றுவட்டார பகுதிகளாகும். மேலும் இன்றைய மழைப்பொழிவை பார்ப்போம். இப்பொழுது இந்த நிகழ்வு இனிமேல் தென் மாவட்டங்களுக்கு தான் கனமழை பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் இருக்கும், பெரிதாக இருக்காது. ஒரு சில இடங்கள்ல ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டருக்குள்ள ஒரு இடம் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். நாம ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை எதிர்பார்த்திருந்தோம். இப்போ வரைக்கும் அது பத்து சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. சித்திரக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்திற்கு சற்று தெற்கு புறம் இருக்கக்கூடிய பகுதி, ராமநாத் தேவிப்பட்டினத்திற்கும் ராமநாதபுரத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய சித்திரக்கோட்டை பதினோரு நூத்தி ஒரு மில்லிமீட்டர் இன்னும் பெய்து கொண்டிருக்கு. அங்க இப்பதான் பலத்த பலத்த மழையா பெய்து கொண்டிருக்கு. இந்த பொழுது விடியும் நேரத்தில் இந்த மழைப்பொழிவு ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் விருதுநகர் மாவட்டத்திலையும் தென்காசி மாவட்டத்திலையும் இன்றைய ரிப்போர்ட் கொஞ்சம் கூடுதலாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இன்றைக்கு இது குமரிக்கடலுக்கு தெற்கு புறம் சென்றிருக்கிற காரணத்தினாலே காற்றெல்லாம் எங்க குவின்னு பார்த்தீங்கன்னா நாலுமுக்கு ஊத்து காக்காட்சி மாஞ்சோலை பகுதிகளிலையும் திருநெல்வேலி மாவட்டத்தோட பாபநாசம் பகுதி மற்றும் தென்காசி மாவட்டத்தோட இந்த குண்டாறு அணைக்கட்டு பகுதி, அடவி நாயனார் கோயில் பகுதி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் போன்ற பகுதிகள் மற்றும் தென்காசி மாவட்டத்தோட அப்படியே சங்கரன்கோயில் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகள், கோவில்பட்டி அதற்கு மேற்கே உள்ள பகுதிகள், கழுகுமலை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம், சிவகாசி மற்றும் அப்படியே வெம்பக்கோட்டை இந்த பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படியே சாத்தூர், கோவில்பட்டி கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், அருப்புக்கோட்டை, திருச்சுழி, ராமநாதபுரம், மீண்டும் பெருநாளி பகுதிக்கு, அதே போல ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதி தொண்டி முதல் தெற்கு கடலோரம் தூத்துக்குடி மாவட்ட எல்லை வரைக்கும் நல்ல மழை கனமழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. இந்த ராமநாதபுரம் மாவட்ட மழை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தெற்கு நோக்கி வரும். அதாவது ஆக தற்போது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை, அதாவது தொண்டி, சித்திரக்கோட்டை இந்த பகுதியில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இன்னும் சற்று நேரத்தில் அது ராமநாதபுரம், பாம்பன், தங்கச்சி மடம், மண்டபம் மற்றும் கீழக்கரை, ஏர்வாடி, கடலாடி, சாயல்குடி, முதுகுளத்தூர் போன்ற பகுதிகளுக்கும் உள்ளே பார்த்திபனூர், கமுதி மற்றும் அப்படியே விளாத்திக்குளம் உள்ளிட்ட தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளுக்கும், அதனைத் தொடர்ந்து உள்ளே அப்படியே மானாமதுரை, இளையான்குடி பகுதிகளுக்கும், திருச்சுழி, அருப்புக்கோட்டை பகுதிக்கும், சாத்தூர், விருதுநகர் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் தற்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சேத்தூர், சிவகாசி, சங்கரன்கோவில், கோவில்பட்டி பகுதியிலையும் தற்பொழுது மழை தொடங்கி பெய்து கொண்டிருக்கிறது. அதாவது குறிப்பாக விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை தென்காசி மாவட்டத்திலையும் தொடங்கி இருக்கு. அது அப்படியே தூத்துக்குடி மாவட்டத்தின் பகுதிகள் பாஞ்சாலங்குறிச்சி, ஓட்டப்பிடாரம் மற்றும் தூத்துக்குடி, மணியாச்சி, காய கயத்தாறு போன்ற பகுதிகளுக்கும், தாழையூத்தூர், பாளையங்கோட்டை உள்ளிட்ட திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளுக்கும், கொற்கை மற்றும் காயல்பட்டினம், திருச்செந்தூர் மற்றும் சாத்தான்குளம், குலசேகரப்பட்டினம், மணப்பாடு, திசையன்விளை, உவரி மற்றும் கூடங்குளம், விஜயபதி மற்றும் ராதாபுரம் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதேபோல வள்ளியூர், நாங்குநேரி, ஸ்ரீவைகுண்டம், பத்தமடை மற்றும் மணிமுத்தாறு, களக்காடு மற்றும் ஒட்டுமொத்த பாபநாசம், முண்டந்துறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை, அம்பாசமுத்திரம் பகுதிகளுக்கும், கடையம் மற்றும் ஆலங்குளம் பகுதிகளுக்கும், தென்காசி மாவட்டத்தோட தென்காசி, குற்றாலம், செங்கோட்டை மற்றும் வீர கேரளம்புதூர் போன்ற பகுதிகளுக்கும், கிருஷ்ணாபுரம் மற்றும் சங்கரன்கோயில் பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இனிமேல் வரக்கூடிய மணி நேர மழைப்பொழிவு விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு கிடைக்கும். கன்னியாகுமரி மாவட்ட திருநெல்வேலி மாவட்டத்தை பிரிக்கக்கூடிய நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளில் கொடுக்கும். ஓகே, இந்த மழைப்பொழிவு இப்படித்தான். இதே நேரத்தில் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் திருப்பூர் மாவட்டத்திற்கும் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். பெரிதாக இருக்காது. நேற்றைக்கு ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. மடத்துக்குளத்தில் கோரிக்கடவுல மூன்று சென்டிமீட்டரும், கோமங்கலம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மூன்று சென்டிமீட்டரும், சிஞ்சுவாடியில் ஒரு மூன்று சென்டிமீட்டரும், ஆழியாறில் ரெண்டு சென்டிமீட்டரும் கொடுத்திருக்கு. ஆனால் கோயம்புத்தூர் மாநகரத்திற்கோ தூறலை கொடுத்து விட்டு போயிடுச்சு. ஆனால் அதற்கு வடக்கு அதே போல சூலூர், பல்லடம், காங்கேயம் போன்ற பகுதிகளுக்கும் தூறலை கொடுத்துருச்சு. ஆனால் அவிநாசியில் கொஞ்சம் லேசான மழைப்பொழிவை கொடுத்தது. ஆனால் இப்போ ஒரு பெரிதாக மழை இல்லைனாலும் இப்படித்தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஒதுக்குதலுடன் லேசான மிதமான மழை, உயிர் கொடுக்கும் மழையிலிருந்து ஆங் பரவலாக மிதமான மழையும் ஆங்காங்கே கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்த்தோம். அதே போல பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையும் தென் மாவட்டங்கள் இருக்கும்னு ஏற்கனவே கிராம வாரியாக அறிவித்து விட்டோம், ஊர் வாரியாக அறிவித்து விட்டோம். டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்துக்கும் கொஞ்சம் இருக்கும். இன்றைக்கு சுமார் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கும். இன்றையோட இந்த மழைப்பொழிவு இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு விலகிவிடும். பிறகு இந்த நிகழ்வானது அப்படியே நிலநடுக்கோட்டு பகுதியில் நீடித்துக் கொண்டே இருந்து மீண்டும் புதிதாக உருவாக போகிற நிகழ்வோட போய் மீண்டும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் அப்படியே கிழக்கு நோக்கி நகர்ந்து போய் இணைந்து விடும். இணைந்து மீண்டும் தீவிரமடையும். இதனால என்ன ஆகும்னா கடல்ல இருந்து கொண்டு காற்றை ஈர்க்கும். அதாவது ஏற்கனவே சுமத்ரா தீவு பகுதியில் உருவாகக்கூடிய ஒரு நிகழ்வும் இந்த நிகழ்வும் போய் இணைந்து தீவிரமடையும் என்பதனால இன்றைய தேதி பதினேழு, நாளை பதினெட்டு பத்தொன்பது இலங்கையில நல்ல கனமழை பொழிவை கொடுக்கும். காரணம் என்ன, குமரி கடல்ல இருப்பது கொஞ்சம் இலங்கைக்கு தெற்கே உள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வரும். அப்போ நாளைக்கு நாளை மறுநாள் இலங்கைக்கு கன மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. ஆனால் இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு, அதாவது பதினெட்டாம் தேதி வரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு, பத்தொன்பதாம் தேதி இலங்கையோட தென் மாகாணங்களுக்கு மழை இருக்கும், கனமழை இருக்கும், மிக கனமழை பொழிவும் இருக்கும். பிறகு அந்த பது பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம், அதாவது பதினெட்டாம் தேதி நாளை பத்தொன்பதாம் தேதி தென் இலங்கை கொடுத்ததுக்கு அப்புறம் இருபதாம் தேதி அப்படியே அதோட போய் இணைஞ்சிரும். ஆக டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு பதினேழாம் தேதியிலிருந்து இடைவெளி என்று சொல்லலாம். பதினெட்டில் இருந்து பதினெட்டிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் கண்டிப்பா இடைவெளி, ஒரு பத்து நாளைக்கு கண்டிப்பா இடைவெளி. இருபத்தி எட்டுல அடுத்த நிகழ்வு நெருங்கலாம், கொஞ்சம் தாமதம் அடைந்தாலும் ஆகலாம். அப்படி தாமதம் அடையும் பட்சத்தில் அப்படியே ஜனவரியில அந்த அந்த நாட்கள் சேரும். ஆகவே இதுல ரெண்டு நாள் லேட் ஆனிச்சுன்னு ஜனவரியில இப்ப மூணாம் தேதி நாலாம் தேதி எதிர்பார்த்தது அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி ஆகும். ஆகவே ரெண்டு நாள் பின்னாடி சேரும். ஆனால் கண்டிப்பா நிகழ்வு என்பது உண்டு. ஒரு நாள் இரண்டு நாள் தாமதமாக வந்தாலும் ஒருவேளை முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி கூட தொடலாம், மழையை தொடக்கலாம். அப்படி ரெண்டு நாள் தாமதமாக வந்துச்சுன்னா ரெண்டு நாள் அதுல ஐந்தாம் தேதி எதிர்பார்த்தது ஏழாம் தேதி வரை மழை தொடர வாய்ப்பு இருக்கு ஜனவரியில. ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் இருக்கிறது. உறுதியாக இந்த மாத இறுதி நிகழ்வு இப்போ உங்களுடைய மாதிரிகள்ல காட்டப்பட தொடங்கிவிட்டது. நாம் அறிவித்தது போல காட்டும் காட்டும்னு சொன்னோம். ஒரே ஒரு மாதிரி மட்டும் காட்டியிருக்காங்க, பாக்கி எந்த மாதிரியும் காட்டல. இன்னும் இருக்கக்கூடிய மாதிரியும் காட்ட வந்துருவாங்க, காட்டிடுவாங்க. ஆகையினால உங்களுக்கு இனிமேல் நம்பிக்கை பிறந்துரும். குளிர் வந்து விட்டது, மழை பெய்யாது, குளிரும். நேற்றைக்கு நேற்றைக்கு எப்படி பண்ணி சொன்னீங்க, இவ்வளவு குளிர் அடிக்குது மழை பெய்யாது அப்படின்னு நான் சொன்னேன், நீங்க தான் மழை பெய்யும் பெய்யும்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி பெய்யாதுன்னு சொன்னேன், பெய்யலையே அப்படின்னு சொல்லி யாரு சொல்லுவீங்க? கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்கள்லையும் அப்படியே சேலம் மாவட்ட உள்பகுதி, திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் நான் சொன்னது போலயே பெய்யலையே, பார்த்தீங்களா வராது, நம்மளும் அதை தான் சொன்னோம் அப்படி சொல்லுவீங்க. அதே போல அச்சமூட்டியது நேற்றைக்கு, அதாவது கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை சுற்றுவட்டார பகுதியில், கிள்ளை முடசலோடை சுற்றுவட்டார பகுதியில் மூட்டை கணக்கில் நிலக்கடலை சாகுபடி செய்திருக்கிறார்கள். அவர்கள் ரெண்டு நாள் வெயில் அடிச்சிச்சு, அந்த நேரத்தில் பூச்சி விரட்டி அடிக்க தான் வாய்ப்பு கொடுத்திருந்தோம். ஆனால் அவர்கள் நிலக்கடலை விதைத்து விட்டார்கள். ஆனால் நேற்றைக்கு அந்த மழைப்பொழிவு காயல்பட்டுல நிலக்கடலை விதைப்பை பாதிப்படைய செய்திருக்கிறது. தப்பித்தது முடசல் ஓடை மற்றும் அந்த பரங்கிப்பேட்டை, கிள்ளை, பிச்சாவரம் சுற்றுவட்டார பகுதி பாதிப்பிலிருந்து தப்பி இருக்கிறது. ஆகவே வரக்கூடிய பத்து நாட்களுக்கு உங்களுக்கு இடைவெளி இருக்கும் என்பதனால வளர்ந்து விடும். ஆனால் பல இடங்கள்ல மக்காச்சோள அறுவடை பாதிப்படைந்திருக்கிறது. இவையெல்லாம் இன்றோட இந்த மழைப்பொழிவு நிறைவடைந்த பிறகு இன்றைக்கு பெய்யக்கூடிய தென் மாவட்ட மழை தான் உச்சபட்ச மழையாக இருக்கும். நாளை அது விலகிவிடும் என்பதனால மீண்டும் வரக்கூடிய பதினெட்டு பதினெட்டிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வரை கண்டிப்பாக இடைவெளி, இருபத்தி எட்டும் இடைவெளி இருக்கலாம். ஆகவே பத்து நாட்களுக்கு இடைவெளி கிடைக்கிறது. இந்த பத்து நாட்களுக்கு குளிர் வரும். குளிர் மீண்டும் பழையபடி வாட்டும். அப்போது நீங்க என்ன சொல்லுவீங்க? நிகழ்வு வருது நிகழ்வு வருதுன்னா என்ன சொல்லுவீங்க? குளிர் வந்துட்டு இனிமேல் வராது, குளிர்காலம் தொடங்கிட்டு குளிர் வாட்டுது அப்படிங்க. உறைபனியும் வரும். உறைபனினா ஏற்கனவே வந்த உறைபனி தான், அதுக்கு மேல போயிடாது, தேயிலைக்கு இந்த பாதிப்பு ஏற்படுத்தாது, கவலைப்படாதீங்க. ஏற்கனவே நீலகிரி மாவட்டத்திலையும் வால்பாறையிலையும் கொடைக்கானலையும் கொஞ்சம் இலைகள்ல உறைபனி உறையும். ஜீரோ டிகிரி வரைக்கும் போகும், ஒரு மைனஸ் ஒன் வரைக்கும் போகலாம், அவ்வளவுதான். மைனஸ் நாலு அஞ்செல்லாம் போனால் ரொம்ப பிரச்சனையாயிடும், அவ்வளோக்கெல்லாம் போகாது. அதுவே ஜீரோ தான் இருக்கும். மைனஸ் ஒன்று கூட போகிறது கஷ்டம் தான். மைனஸ் ஒன்று போனாலும் ரொம்ப நேரம் நீடிக்காது. உடனடியாக அது பகல்ல கொஞ்சம் வெப்பநிலை ஏற்படுது, அது அப்படியே கரைந்து போய்விடும். பெரிய தொடர்ச்சியான பகல் இரவு என்று தாக்கத்தை ஏற்படுத்தாது, கவலைப்பட வேண்டாம். ஆனால் கொஞ்சம் அச்சுறுத்தும் உறைபனி இருக்கும் வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு நீலகிரி மாவட்டத்திற்கும் வால்பாறைக்கும் மூணாருக்கும் மற்றும் கொடைக்கானலுக்கும். ஆனால் உறைபனி என்பது நீலகிரிக்கு தான், கொடைக்கானலுக்கு கூட உறைபனி என்பது இருக்காது. அப்படி இருந்தால் உச்சபட்சமான ஒரு பெரிய மலைப்பகுதி, உயரமான சிகர பகுதிகளிலையும் ஆனைமலை சிகர பகுதிக்கும் அதே போல தொட்டபெட்டா சிகர பகுதிக்கும் இந்த உறைபனி இருக்கும். நீலகிரி மாவட்டத்தோட குன்னூர்லையும் உறைபனி லேசாக இருக்கும். ஆகவே மைனஸ் ஒன்று வரைக்கும் தான் போகும், அதுக்கு கீழே போயிடாது. ஜீரோ மட்டும்தான் இருக்கும். ஜீரோவுக்கும் மேலே தான் பெரும்பாலான நாட்கள் இருக்கும். ஒரு சில நாட்கள் உறைபனி ஏற்படும். குளிர் அதிகமாக போகிறது, மீண்டும் குளிர் மீண்டும் பழையபடி அதிகமாக போகிறது. அப்பொழுது மழைப்பொழிவு அந்த நிகழ்வானது வங்கக்கடலில் இருந்து தீவிரமடைந்து நெருங்கி கொண்டிருக்கும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று கிடைக்கப்பெற்றதும் மீண்டும் வட இந்திய அதாவது இமயமலை பகுதிக்கு மேற்கத்திய இடையூறு வந்து குளிரை தடுத்ததும் மிக வேகமாக பிக்கப் ஆகி வந்து கரையை கடப்பதற்கு நெருங்கும். அதனால் அதன் காரணமாக எவ்வளவு வடக்கே சென்றாலும் யூடர்ன் போட்டு திரும்பும். நாம படத்தில் காட்டியுள்ளபடி வாய்ப்பு ஒன்று, வாய்ப்பு ரெண்டு, வாய்ப்பு மூன்று என்று வடக்கே சென்றாலும் அங்கே உயரே ஜெட் ஸ்ட்ரீம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. எதிர் திசை காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஜெட் ஸ்ட்ரீமுக்கு கீழேயே சுமார் நாலாயிரத்து ஐநூறு மீட்டர் ஒரு நாலு கிலோமீட்டர் உயரத்துல கூட ஸ்ட்ராங்கான விண்டு எதிர் திசை காற்று பயணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக அது வடக்கு நோக்கி பயணிக்க முடியாது. சென்னையை தாண்டி வடக்கே போகாது. அப்படி முன்னேறி மோதி பார்த்தாலும் ஒரு தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதி வரைக்கும் எட்டி பார்த்து விட்டு அப்படியே பழையபடி அந்த பழைய நிகழ்வு திரும்பியது போல யூடர்ன் போட்டு, யூடர்ன்கள் எல்லாம் கிடையாது, போய் மோதி பார்த்துட்டு அப்படியே வட இலங்கையை நோக்கி திரும்பி வந்துடும். ஆனால் கரை கடக்கும் இடம் வேற எங்கும் இல்லை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம். புயல் என்று நீங்கள் அச்சப்பட வேண்டாம், மழை தரக்கூடிய ஒரு செயலிழந்த நிகழ்வு. காரணம் என்னன்னா நாலாயிரம் மீட்டர் உயரத்துக்கு மேல உயர முடியாது. ஒரு தட்டையான வடை போன்ற, வடைன்னு சொல்ல முடியாது, வடையை கூட இன்னும் தட்டையாக்கி ஒரு தோசை போன்ற ஒரு காற்று சுழற்சியாக மிக பெரிய அளவிலே, பெரிய அளவிலே, பரந்த அளவிலே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் தென்னிந்தியாவின் மாநிலங்களுக்கும் ஒட்டுமொத்த கடலோரத்திற்குமே மழைப்பொழிவை, ஒட்டுமொத்த கடலோரம்னா ஒடிசா, ஆந்திர பிரதேசம், அதாவது மேலடுக்குல தான் நாலாயிரம் மீட்டருக்கு மேல தான் அந்த எதிர் திசை காற்று இருக்கு, கீழே அந்த எதிர் திசை காற்று இல்லை. அதனால என்ன ஆகும்னா உயர முடியாது. அதனால என்ன ஆகும்னா தட்டையாகும். தட்டையாகும் போது ஒடிசா, ஆந்திர பிரதேசத்துக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு வங்கத்தின் தெற்கு பகுதிக்கும் வடகிழக்கு மாநிலத்தின் தெற்கு பகுதிக்கும் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், ஒட்டுமொத்த இலங்கைக்கெல்லாம் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுத்து விட்டு கொடுத்து கொண்டே மேற்கு நோக்கி கடக்கும். இது ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை இந்த மழைப்பொழிவை கொடுக்கும். மழைப்பொழிவு தொடங்கும் நாள் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாக இருக்கலாம். ரெண்டு நாள் தாமதம் வந்தால் முப்பது, முப்பத்தொன்னாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாத இறுதி நாளில் நெருங்கி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை இது மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த ஆண்டு புத்தாண்டிலே மழை என்பதும் அச்சுறுத்தல் மழை என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதற்கு அடுத்தபடியாக ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், பொங்கலுக்கும் மழை இருக்கு. ஆக பத்தாம் தேதியிலிருந்து அடுத்த மழை, அடுத்தடுத்து ரெண்டு நிகழ்வு இருக்கு. பொங்கலுக்கு ஒரு நிகழ்வு, பொங்கல் கழித்து ஒரு நிகழ்வு. ஜனவரி இருபத்தி ஐந்து வரை மழை நிகழ்வுகள் இருக்கு. ஆகவே ஜனவரி பத்திலிருந்து இருபத்தி ஐந்து வரை அடுத்த நிகழ்வு என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். மீண்டும் குளிர் வரும், குழப்பம் வரும். அப்பொழுது நீங்களும் மாறி பேசுவீர்கள். மாறாமல் நிதானமாக இருந்து பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.